வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் புனிதராஜ். தலைப்புச் செய்திகள். சாகர்மாலா கடல்சார் திட்டத்தை வலுப்படுத்த மத்திய அரசு மாநில அரசுகளுடன் ஒருங்கிணைந்து செயலாற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மாறிவரும் உலக சூழலுக்கு ஏற்ப இளையோரின் திறன்கள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் வேவ்ஸ் உச்சி மாநாட்டில் கூறியுள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட 151 பேருக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று வழங்கினார். தமிழகத்தில் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவோர் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச்செயலர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சேலஞ்சர் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் இந்தியாவின் அனிருத், நெதர்லாந்தின் மெட்வே இணை இன்று களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். சாகர்மாலா கடல்சார் திட்டத்தை வலுப்படுத்த மத்திய அரசு கடல்சார் மாநில அரசுகளுடன் ஒருங்கிணைந்து செயலாற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். கேரள மாநிலம் விழிஞத்தில் 8,900 கோடி ரூபாய் மதிப்பில் நாட்டின் முதலாவது பகுதி தானியங்கி துறைமுகத்தை இன்று நாட்டிற்கு அர்ப்பணித்து பேசிய அவர், நாட்டின் கடல்சார் கட்டமைப்பை மேம்படுத்தும் பன்முக துறைமுகமாக இது திகழும் என்றார். புதிய அத்தியாய வளர்ச்சியின் மாதிரி துறைமுகமாக இது திகழ்வதாக கூறிய பிரதமர், இதன் மூலம் நாட்டில் பொருளாதார ஸ்திரத்தன்மையும் ஏராளமான பயன்களும் கிடைக்கும் என்றார். இத்துறைமுகம் எதிர்காலத்தில் மூன்றடுக்கு துறைமுகமாக மேம்படுத்தப்படும் என்றும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயன், நாடாளுமன்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பங்கேற்றனர். பிரதமர் இன்று பிற்பகல் ஆந்திர மாநிலம் அமராவதியில் 58,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை தொடங்கி வைக்கிறார். வேவ்ஸ் உச்சி மாநாடு. வளர்ச்சியடைந்த இந்தியா உருவாவதில் கலாச்சாரம், படைப்பாற்றல் திறன், தொழில்நுட்பம் போன்றவை இன்றியமையா பங்காற்றுவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மும்பையில் வேவ்ஸ் ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டின் இரண்டாவது நாள் நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர், மாறிவரும் உலக சூழலுக்கு ஏற்ப இளையோரின் திறன்களை மேம்படுத்துவதன் அவசியத்தை வலியுறுத்தினார். முறையான செயற்கை நுண்ணறிவு, தொழில்நுட்பம், படைப்பாற்றல் திறன் போன்றவற்றின் முக்கியத்துவத்தை அவர் சுட்டிக்காட்டினார். வளர்ச்சியடைந்த இந்தியா பாதையை முன்னெடுத்துச் செல்ல நமது கலாச்சாரம், பாரம்பரியம், சிந்தனைகள், படைப்பாற்றல் திறனுக்கு நாம் குரல் கொடுத்து செயல்படுத்த வேண்டும் என்றார். அனைவருக்கும் படைப்பாற்றலை உறுதி செய்வதால் அறிவுத்திறன் தொடர்பான சவால்களை நாம் கவனத்துடன் எதிர்கொள்ள வேண்டும் என்றார். வேவ்ஸ் ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக உலகளாவிய ஊடக கலந்துரையாடல் நிகழ்வு இன்று நடைபெறுகிறது. மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் இதில் பங்கேற்றுள்ளனர்.
உலக ஊடகங்கள் மற்றும் பொழுதுபோக்கு சூழலுடன் ஒருங்கிணைந்து செயல்பட ஏதுவாக இந்த கலந்துரையாடல் நடைபெறுகிறது. கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரபல ஹிந்தி திரைப்பட நடிகர் திரு அமீர்கான், பொழுதுபோக்கு ஊடகங்களின் தலைமை நாடாக இந்தியா உருவாக வேவ்ஸ் வழிகோலும் என்றார். பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் ரித்தேஷ் சித்வானி பேசுகையில், உலகத்தின் கவனத்தை இந்திய திரைப்படம் ஈர்ப்பதற்கான வாய்ப்பை இந்த வேவ்ஸ் உச்சி மாநாடு வழங்கியிருப்பதாக குறிப்பிட்டார். வெளியுறவு அமைச்சகத்துடன் இணைந்து மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ள இவ்விழாவில் சர்வதேச ஊடகங்களுடன் ஒருங்கிணைப்பு, சிறந்த நடைமுறைகளை அமல்படுத்துவது, கொள்கை விஷயங்களில் புதிய வாய்ப்புகளை தோற்றுவிப்பது, திறன் பரிவர்த்தனை, உலக ஊடக திறன் கட்டமைப்பு உள்ளிட்டவை குறித்து விரிவாக ஆலோசிக்கப்படுகிறது. ஆசிய, ஐரோப்பிய, ஆப்பிரிக்க, அமெரிக்க கண்டங்களைச் சேர்ந்த 60க்கும் மேற்பட்ட நாடுகள் இதில் பங்கேற்றுள்ளன. மூத்த குடிமக்கள் குடும்பங்களில் முக்கிய அங்கம் வகிப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் மூத்த குடிமக்கள் தொடர்பான நிகழ்ச்சியில் இன்று பங்கேற்ற அவர், சமூகத்தின் வழிகாட்டியாக மூத்த குடிமக்கள் திகழ்கிறார்கள் என்றார். மூத்த குடிமக்களின் வாழ்க்கை தரம், பாதுகாப்பு, சுகாதாரத்திற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவது குறித்து அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். மூத்த குடிமக்கள் அரசின் ஆயுஷ்மான் பாரத், பிரதமரின் ஜன் ஆரோக்கிய திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டதை அவர் எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியின் போது வேலூர் மாவட்டம் அரியூரில் அரசு சாரா நிறுவனத்தின் சார்பிலான முதியோர் இல்லத்தையும் காணொலி வாயிலாக குடியரசுத் தலைவர் தொடங்கி வைத்தார். இதனிடையே இந்த இல்லத்தின் முதியவர் ஒருவர் பேசுகையில்,
என் பேர் ஜோதி. இல்லத்தில் 50 பேர் இருக்கிறோம். பாட்டிங்க மாத்திரையிலேருந்து மருந்துலேருந்து எல்லாமே பார்த்துக்குறாங்க. நல்ல சாப்பாடு, நல்ல துணிமணிங்க. எங்கள் மேடங்க எல்லாரும் எங்களை நல்லா பார்த்துருக்காங்க. எங்கள் சாரும் நல்லா பார்த்துக்கிறாரு. எந்த குறையும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் நல்லா இருக்கோம்.
இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக குடியரசுத் தலைவர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். மத்திய அமைச்சர் டாக்டர் வீரேந்திரகுமார் உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். பொறியியல் பாடப்பிரிவின் சேர்க்கைக்கான JEE பிரதான தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்றுடன் முடிவடைகிறது. இதனிடையே இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு நாடு முழுவதும் நாளை மறுநாள் நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. 550 நகரங்களில் 15 லட்சம் மாணாக்கர் இத்தேர்வை எழுத உள்ளனர். தமிழகத்தில் 1.5 லட்சம் மாணாக்கர் நீட் தேர்வை எழுதுகின்றனர். தேர்வையொட்டி சிறப்பு போக்குவரத்து வசதிகளும் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட 151 பேருக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று வழங்கினார். மாநிலத்தில் உயிர்ம வேளாண்மையில் சிறந்து விளங்கும் 3 விவசாயிகளுக்கு நம்மாழ்வார் விருதினையும் வழங்கி முதலமைச்சர் கௌரவித்தார். இதனிடையே மாநிலத்தில் அதிகரித்து வரும் தெரு நாய்களை கட்டுப்படுத்துவது குறித்து சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் இன்று ஆலோசனை மேற்கொள்கிறார்.
தமிழ்நாட்டில் 6ஆம் வகுப்பு முதல் செயற்கை நுண்ணறிவு கல்வி வரும் கல்வியாண்டில் நடைமுறைப்படுத்தப்படும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாணாக்கர் தரமான கல்வியை பெற வேண்டும் என்ற நோக்கில் பல்வேறு திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாக கூறினார். CBSE பாடத்திட்டத்தின் கீழ் 3, 5, 8ஆம் வகுப்புகளில் தோல்வி நடைமுறை பள்ளிகளில் இடைநிற்றலை அதிகரிக்கும் என்றும் குறை கூறினார்.
தரமான கல்வி வழங்க வேண்டும் என்பதற்கு தான் ஒவ்வொரு செக்டார் பேசிஸ் புதிது புதிதாக திட்டத்தை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதர் ஸ்டேட்ஸ்லாம் யோசிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஆறாம் வகுப்புல இருந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் SCERT இப்ப நாங்க பேச ஆரம்பிச்சிட்டோம். நாங்க இப்ப அந்த குழு போட்டு இப்ப அடுத்த கல்வியாண்டு இப்ப ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி நம்ம கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோமே.
தமிழகத்தின் அனைத்து ஊரக பகுதிகளிலும் அடிப்படை வசதிகளுக்கு முன்னுரிமை அளித்து திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் அணைப்பாளையம் ஊராட்சியில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் நலத்திட்ட பணிகளை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளின் அடிப்படையில் திட்டங்கள் நிறைவேற்றப்படுவதாக கூறினார். தமிழகத்தில் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவோர் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச்செயலர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாநிலத்தில் நடைபெறும் தொடர் குற்ற சம்பவங்களால் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக குறை கூறியுள்ளார். இதனிடையே அஇஅதிமுக செயற்குழு கூட்டம் திரு எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் சென்னையில் இன்று மாலை நடைபெறுகிறது. நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்களில் நிலவும் குடிநீர் தட்டுப்பாட்டை உடனடியாக களைய தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். நெல்லையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முக்கூடல் அணையிலிருந்து 10 நாட்களுக்கு ஒருமுறை மட்டுமே தண்ணீர் விடுவிக்கப்படுவதாக தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் வழுத்தூரில் தமிழ்நாடு மின் வாரியத்திற்கு சொந்தமான 196 மெகாவாட் மின் உற்பத்தி இயற்கை எரிவாயு சுழலி நிலையத்தை தமிழ்நாடு மின்வாரிய தலைவர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் இன்று நேரில் ஆய்வு செய்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் வட்டாரம் மிரட்டுநிலை கிராமத்தில் விவசாயிகள் சாகுபடி செய்த பயிர் குறித்த விவரங்களை மின்னணு முறையில் பதிவேற்றம் செய்யும் பணியை ஆட்சித்தலைவர் திருமதி அருணா இன்று ஆய்வு செய்தார். கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்ததை தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இயற்கை முறையில் குளிர்ந்த நீரை அளிக்கும் மண்பானை விற்பனை அதிகரித்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக வியாபாரி ஒருவர் தெரிவிக்கிறார்.
என் பேர் திலகவதி. எல்லா வகையான மண்பானைகளும் விற்பனைக்கு வச்சுட்டு இருக்கோம். இந்த மண்பானை வாங்கி போறதுனால வந்து உடம்புக்கும் ஆரோக்கியம். பெரும்பாலும் நார்மலா இருக்க சாதாரண பானைங்கெல்லாம் விட வண்ணம் திட்டப்பட்ட பானைகள் நிறையவே இருக்குது. ஜெக்கு, வாட்டர் பாட்டில், டம்ளரு எல்லாமே எல்லா மாடலுமே இருக்கு. சின்ன பானைங்களாம் வந்து 150ல இருந்து 700 வரைக்கும் மினிமம் வச்சுட்டு இருக்கோம். மாடல் பானைலாம் வந்து 500 ரூபாயில இருந்து 750 ரூபா வரைக்கும் வச்சுட்டு இருக்கோம். கோடை வெயில் அதிகமா இருக்கிறதுனால இன்னும் நிறையவே வாங்கிட்டு போறாங்க.
திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி கிரிவல முன்னேற்பாடு பணிகளை ஆட்சித்தலைவர் திரு தர்பகராஜ் இன்று ஆய்வு செய்ததாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
திருவண்ணாமலை சித்ரா பௌர்ணமி கிரிவலம் வரும் 11ஆம் தேதி நடைபெறுவதால் இதில் 25 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் வருவார் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் முன்னேற்பாடு பணிகள் குறித்து இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ், காவல்துறை கண்காணிப்பாளர் சுதாகர் கிரிவல பாதையில் உள்ள பஞ்சமுக தரிசன நிலையத்தையும் இடுக்கு பிள்ளையார் கோயில் அருகில் ஏற்படக்கூடிய கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு தொடர்பான ஆய்வு மேற்கொண்டனர். சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்கான ஏற்ற 5 புதிய ஆழ்துளை கிணறுகளையும் ஆய்வு மேற்கொண்டனர். திருவண்ணாமலை என் ரவிச்சந்திரன்.
ஆஸ்திரியாவில் நடைபெறும் சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், நெதர்லாந்தின் மெட்வே இணை ஆஸ்திரியாவின் நிக்கோ, சுவிட்சர்லாந்தின் ஜெரோம் இணையை இன்று எதிர்கொள்கிறது. IPL Twenty20 cricket போட்டியில் அகமதாபாத்தில் இன்று இரவு 7:30 மணிக்கு குஜராத் டைட்டன்ஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சாகர்மாலா கடல்சார் திட்டத்தை வலுப்படுத்த மத்திய அரசு மாநில அரசுகளுடன் ஒருங்கிணைந்து செயலாற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மாறிவரும் உலக சூழலுக்கு ஏற்ப இளையோரின் திறன்கள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் வேவ்ஸ் உச்சி மாநாட்டில் கூறியுள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட 151 பேருக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று வழங்கினார். தமிழகத்தில் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவோர் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சேலஞ்சர் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் இந்தியாவின் அனிருத், நெதர்லாந்தின் மெட்வே இணை இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.